அரசியல் என்பது சாக்ரட்டிஸ் சொல்றாரு, அயோக்கியனுடைய கடைசி புகலிடம்.
ம்.
இதுதான் அரசியல். துரைமுருகன் ஸ்டாலினுக்கு கட்டுப்பட மறுக்கிறார். ஸ்டாலினுக்கு கட்டுப்பட மறுக்கிறார். ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் துரைமுருகன் இல்லை. முதலமைச்சரால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குவாரிகள் மீண்டும் கரிகாலனால் அதிகாரி கூப்பிட்டு, யார் முதலமைச்சர்? ஸ்டாலின் முதலமைச்சரா இல்ல துரைமுருகன் முதலமைச்சரா? முதலமைச்சரால் நிறுத்தி வைக்கப்பட்ட குவாரிகள் பிளைட் ஏறணும் ரெண்டு நாளா பல ஆயிரம் லாரிகள். எந்த கட்சியை தடுக்க மாட்டான், எல்லாம் காசு வாங்குறான். யாருக்கிட்ட? திமுக. இப்ப இந்த ஆள் எப்ப தோற்கடிக்கப்படுவார், எப்ப அந்த அரசியல் விட்டு போவார்னு திமுக எதிர்பார்த்து தான் எ.வ. வேலு மூலம் ஏவினால் தான் செய்வார் வேலு, கருணாநிதி குடும்பம் ஏவாமலை செய்வார். கலைஞர் கலைஞர் எனது தாய் புத்தகம் எழுதி ரஜினியை போய் கூப்பிட்டு ரஜினி எ.வ. வேலு சொல்லி கொடுத்து அப்படியே சொல்றாரு. பசங்கெல்லாம் பாஸ் ஆயிட்டானுங்க, நல்லா ரேங்க் வாங்கிட்டான், கிளாஸ் ரூமை விட்டே போக மாட்டேங்கிறான், கிளாஸ் ரூம் விட்டே போக மாட்டேங்கிறாங்க. அது நம்ம துரைமுருகன் ஒருத்தர் இருக்காரு, கல்ல விரல விட்டு ஆட்டுறாரியா. இதெல்லாம் திமுக குடும்பத்தினுடைய மைண்ட் வாய்ஸ். ஏன் முன்னாள் கண்டக்டர் எ.வ. வேலு என்னையா தெரியும் தாயை பத்தி? கருணாநிதி என் தாய். ஆமா, பஸ்ல போல ரைட் விசில் கொடுத்தவர் இன்னைக்கு பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி வச்சிருக்காரு.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அமிர்தா. இது thamizha thamizha யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ரஜினி துரைமுருகன் அவர்கள் அப்படி அந்த விஷயம் அப்படின்னா முடிஞ்சு போன ஒரு விஷயம், அவங்களே வந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்டா இதுல நிறைய அரசியல் பின்னணி இருக்கிறதா பார்க்கப்படுது சார். ஆக்சுவலி ரஜினி அவர்கள் வந்து நீங்க என்னது இன்னும் வந்து ஓல்டு ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு அப்புறம் வந்து அப்படின்னு அவர் சொல்றதும், பல்லு போனவங்களாம் இன்னும் ஹீரோவா நடிக்கிறாங்கன்னு அப்படின்னு இவர் சொல்றதும் ஃபைன், இது எங்களுக்குள்ள வந்து நகைச்சுவை பகைச்சுவை இது எங்களுக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து திருப்பியும் இவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டதும், ஆனா இதுக்கு பின்னாடி இதை வந்து ஆமோதிக்கிற மாதிரி மேடையில வந்து udhayanidhi stalin ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆமா, வயசானவங்களாம் வந்து இளைய தலைமுறைக்கு வழி விடணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ரஜினி அவர்கள் வந்து இந்த மாதிரி இப்போ இருக்கிற எங்க ஜென்ரேஷன்ஸ் வந்து அவரை தூண்டி விட்டு இந்த மாதிரி ஒரு அரசியல் ஒரு விஷயத்துல பேச சொல்லியிருக்காங்களா? இவ்வளோ விமர்சனங்கள் இதுக்கு வைக்கப்படுது சார். அவன் ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு இது இவ்வளோ பெரிய ஒரு பூகம்பமா வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இதுக்கு உண்மையாவே அரசியல் பின்னணி இருக்கா
ஒன்றுமே இல்லாத விஷயம் இல்லை, நிறைய இருக்குது. அதுக்குள்ள அதுக்குள்ள நிறைய அரசியல் இருக்கு.
சார்? அது நிறைய விஷயம் இருக்கிறதுக்கு வந்து வேணும்ட்டே இதை இதை பெருசாக்கணும் அப்படின்றதுக்காக இது விமர்சனங்கள் எல்லாரும் பேசுறாங்களா, இல்ல வந்து இது சாதாரணமா ரெண்டு பேரும் கலாய்ச்சிக்கிறாங்க, ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப நாள் நட்பு. ரஜினி அவர்கள் அரசியல்ல இல்லைனாலுமே இந்த அரசியல் தலைவர்களோட எல்லா ஆளுமைகளோட அவர் பயணிச்சுட்டு வந்திருக்காரு இல்ல சார்? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு நட்பு ரீதியாகவும் நல்ல ஒரு உறவு இருக்கும்ல. இதே மேடையில ஸ்டாலின் அவர்களுமே வந்து சிரிச்சு சிரிச்சு அதை கடந்து தானே போயிருக்காரு. அப்போ இந்த விஷயத்தை ஏன் இவ்வளவு பேர் வந்து அதை இன்னும் மேலும் மேலும் பெருசாக்கி ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையை பெருசாக்குறீங்கன்ற மாதிரி இப்போ விமர்சனங்கள் வருது இல்ல சார்?
அரசியல்வாதிகள் எப்பேற்பட்டவர்கள்னா, அரசியல் என்பது சாக்ரடீஸ் சொல்றாரு, அயோக்கியனுடைய கடைசி புகலிடம், இதுதான் அரசியல்.
ம்.
துரைமுருகன் ஸ்டாலினுக்கு கட்டுப்பட மறுக்கிறார். ஸ்டாலினுக்கு கட்டுப்பட மறுக்கிறார். ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் துரைமுருகன் இல்லை. உதயநிதியை துணை முதலமைச்சராக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். சீனியர் துரைமுருகன், ஐ பெரியசாமி, மூர்த்தி, இல்லை இல்லை அவங்க அவங்கள ஏ எ.வ.வேலு ஆதரவு, இப்படி K N Nehru, இப்படி இவர்களை வைத்து கொண்டு இதை தடுக்கிறார்.
ராஜகண்ணப்பன், ஏவ வேலுலாம் இல்லையா? ம். K N Nehru
எதை? உதயநிதி துணை முதலமைச்சராவதை, அதிகாரத்துக்கு வருவதை தடுக்கிறார். அவங்க அப்பா முதலமைச்சராக இருந்த பொழுது, யார் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் முதலமைச்சர் துணை முதலமைச்சராக வருவதற்கு பல முறை முட்டுக்கட்டை போட்டவர் இதே துரைமுருகன் தான்.
இவரா சார்?
அப்போ ஆமாம் ஆமாம் இருங்க இருங்க அப்போ இல்லைம்மா இல்லைம்மா இருங்க இருங்க இருங்கம்மா இருங்கம்மா நான் முழுசாக பேசிடுறேன்.
இவர் தானே சார்? இல்ல சார், இவரு தானே சார் இந்து நீதி வரத்துக்கும் நான் வர
அப்போது இது இதுதான் இவருடைய இயல்பான பழக்கம். இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆக்குவதற்கு ஏவா வேலுவை பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு ஸ்டாலின் விரும்புகிறார். ஸ்டாலின் விரும்பு விரும்புவதை துரைமுருகன் கேட்குறாரு. பத்து கட்சிக்கு போயிட்டு வந்துட்டார். யார்?
ஏவ
எ.வ. வேலு. பாக்யராஜ் கட்சி கூட போயிட்டு வந்துட்டார். பாக்யராஜ் ஜானகி கட்சிக்கு போயிட்டு வந்துட்டார். அதிமுக போயிட்டு வந்துட்டார். வீரப்ப கூட போயிட்டு வந்துட்டார். இவருக்கு தான் பொதுச் செயலாளரா? நான் பதினோரு முறை ஜெயிச்சிருக்கேன். எங்க என்னுடைய காட்பாடி தொகுதியில். எனக்கு முதலமைச்சர் இதை பொதுச் செயலாளர் கிடையாதா? இப்படி போராடி திமுகவுக்குள்ளேயே கழகத்தை செய்து இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்திருக்கார். இப்போ என்ன என்ன பிரச்சனைனா, துணை முதலமைச்சராக இப்போ இவருக்காக கனிம வளம் முழுக்க கொடுத்தாச்சு. கனிம வளம் நீங்கள் அண்ணாமலைக்கு தேர்தல் நிதி போய் சேர்ந்துருக்கு.
ம்.
திமுகவிடம் மணல் திருடுகிற கரிகாலன். அப்போது திமுக கேட்குது, எங்கள் கட்சியை ஒழிக்கணும்னு விரும்புகிறான். யார்? அண்ணாமலை. அண்ணாமலைக்கு எதுக்கு தேர்தல் நிதி கொடுக்குறீங்கன்னு கரிகாலனுடைய சட்டையை பிடிச்சி கொடுக்குறாங்க.
ம்.
கரிகாலன் கையை காமிக்கிறார், உங்கள் பொதுச் செயலாளர் தாங்க கொடுக்க சொன்னார்.
உங்கள் பொதுச் செயலாளர் தான் பிஜேபி அண்ணாமலைக்கு பணம் கொடுக்க சொன்னது உங்கள் பொதுச் செயலாளர். அப்ப அப்போ திமுக அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருது. இவ்வளோ விஷயங்கள். இந்த துரைமுருகனுடைய பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா முருகன் துரை, இதுதான் இவருடைய பெயர். இவர் பச்சைப்பாசில் காலேஜில் படிக்கிறார். படிக்கிற பொழுது ஒரு பேச்சு போட்டி, பேச்சு போட்டிக்கு தலைவர் எம்ஜிஆர். மாணவர்கள் வைகோ, இப்படி பல பேர். எங்கள் ஸ்டூடெண்ட்டு பச்சை பாசில் ஸ்டூடெண்ட்டு வேலூர் விஸ்வநாதன், விஐடி விஸ்வநாதன், தஞ்சாவூர் எல் கணேசன், இவங்கெல்லாம் அந்த காலத்து மாணவர் தலைவர்கள். பேச்சு போட்டியை பார்த்துட்டு எம்ஜிஆர், இந்த பையன் திராவிட இயக்கத்தை பற்றி இவ்வளவு அருமையாக பேசுகிறானே மூச்சு விடாமல், எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ திமுக உடையில ஒன்றா இருக்குது. இது எப்போன்னா அறுபத்தி நாலில். இந்த பையன் கையை நீட்டி நீட்டி பேசும்போது எம்ஜிஆர் ஒரு ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனிப்பார். சட்டை கிழிஞ்சிருக்கு. இந்த முருகனுக்கு துரை முருகன் அல்ல, வெறும் முருகன் தான். முருகனுக்கு சட்டை கிழிஞ்சு போயிருக்கு. இதை பார்க்குறாரு. பார்த்து பேசி முடிஞ்ச பிறகு முதல் பரிசு இந்த சட்டை கிழிந்த முருகனுக்கு, சட்டை கிழிந்த முருகனுக்கு முதல் பரிசை கொடுத்துட்டு சொல்றாரு, உங்க அப்பா கூப்பிட்டது என்ன பார். யார? முருகன்.
சரி, முருகன் அவர்.
முருகன் துரையை பா பார்க்க சொல்லிட்டு போயிடுறாரு. அவங்க அப்பாவோட போறாரு. அவங்க அப்பாவோட போன பிறகு அவங்க அப்பா சொல்கிறாரு, ஐயா எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கா பணம் இல்லையா, இந்த வருஷத்தோடு நிறுத்திக்கிறேன் ஐயா, ஆ அதனால தான் சட்டையெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல. படிக்கிற பையனுக்கு நல்ல சட்டை நல்ல சாப்பாடெல்லாம் நீங்கள் கொடுக்கணும் ஐயா. ஒரு ஒரு ஏக்கரா வச்சுருக்கேன் ஐயா, வேலூருக்கு பக்கத்தில் கிராமத்தில், இதை வச்சு விவசாயம் பண்ணி தான் இந்த குழந்தை குட்டியெல்லாம் காப்பாற்றணும், ரொம்ப கஷ்டம். அப்போ சரி நானே படிக்க வச்சுக்கிறேன், நானே படிக்க வச்சுக்கிறேன், நானே ஃபீஸ் கட்டிக்கிறேன், பையனை மறந்துருங்க நான் பார்த்துக்கிறேன். எம்ஜிஆர் கொடுத்த வாக்குறுதி, எம்ஜிஆர் கொடுத்த வாக்குறுதி, அவனை வக்கீலாக்கி நான் காமிக்கிறேன் ஐயா. அவங்க அப்பாட்ட கொடுத்த வாக்குறுதி. பிஏபிஎல் பச்சை பாஸ் முடித்தோடனே லா காலேஜில் சேர்த்துறாரு. லா காலேஜில் சேர்த்து படிச்சுட்டு இருக்கும்போது ஏவிஎம் ஸ்டுடியோவில் மூணாவது ஃப்ளோரில் வேகமாக அவசர அவசரம் போகிறாரு. போகும்போது முருகன் வேடம் போட்டு காக்கும் கரங்கள் ஒரு படம், ஏவிஎம் சொந்த படம், அதில் முருகன் வேடம் போட்டு நடிக்கிறதுக்கு நிற்கிறார் இந்த முருகன். எம்ஜிஆர் பார்க்குறாரு, இவன் நம்ம முருகன் மாதிரி தெரியுதானே, ஆ ஏண்டா உன்னை பள்ளிக்கூடம் காலேஜ் போச்சோன்னா சினிமாவுக்கு வந்திருக்கிய, சட்டை பிடிச்சி தரதான் இழுத்துட்டு போய் ஆ இந்த பக்கம் இனிமே பார்த்தேன் எங்க கோடம்பாக்கம் பார்க்க உன்னை பார்த்தேன் தொலைச்சிருவோம் தொலைச்சு உன்னை ஒரு பெரிய வக்கீலாகி ஒரு பெரிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக்கி பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். நீ என்னடானா இந்த கோடம்பாக்கத்துக்கு வந்து சுற்றிட்ட, கோடம்பாக்கத்துக்கு வந்து மீண்டே வர முடியாதுடா. நானே நாடக நடிகராக இருந்து இங்கே வந்து இப்போ எத்தனை வேஷம், பசி பட்டினி, இப்படி பல போராட்டங்களை நடத்தி தான் நான் வந்திருக்கேன். பல பேர் காணாமல் போயிட்டான், பல பேர் அழிஞ்சு போயிட்டான், பல பேர் இந்த கோடம்பாக்கத்தில் முகவரியே இல்லை. நீ அது மாதிரி ஆயிடக்கூடாது.
ம்.
நீ போய் கல்லூரியில் படித்து வழக்கறிஞராக மாறி ஜட்ஜு பரீட்சை எழுதி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக உன்னை பார்க்கணும். யார் சொல்கிறா? எம்ஜிஆர் முருகனை, சட்டை கிழிந்த முருகனை.
எம்ஜிஆர் அவர்கள்.
இதே போல தான் கற்பக விநாயகம் ஜட்ஜு அதிமுகவில் எம்ஜிஆருக்கு ஐயா எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாரு. நீ வாய்ப்பெல்லாம் வேண்டாம், போய் காலேஜில் படி. இன்றைக்கி அவர் என்னவா இருந்தார்? உயர்நீதிமன்ற நீதிபதி கற்பக விநாயகம். இப்படி முருகன் என்ன பண்ணுறாரு? இதுதான் முருகனுக்கு எம்ஜிஆர் மேலே உள்ள கோபம். எம்ஜிஆர் திமுக வளர வளர முருகன் துரை, முருகன் துரை, துரை முருகனாக மாறுறார். துரை முருகனாக மாறி கருணாநிதிட்ட போய் செட்டில் ஆயிடுறார்.
ம்.
படிக்க வச்சது யாரு?
எம்ஜிஆர் அவர்கள்.
பள்ளி பள்ளிக்கூடம் ஃபீஸ் கட்டினது யாரு?
எம்ஜிஆர்.
சட்டை வாங்கி கொடுத்தது யாரு? டவுசர் வாங்கி கொடுத்தது யாரு?
எம்ஜிஆர்.
எல்லாம் எம்ஜிஆர். இவர் எம்ஜிஆருக்கு அரசியல் தெரியாது, ஒரு ஏமாளி, ஒரு கோமாளி. ஆ அரசியல் கற்றுக்கினா கருணாநிதி போய் செட்டில் ஆகணும். ஆ படித்து கிடிச்சு படிக்க வச்சு ஆளாக்கி சினிமா பக்கம் போகாத வக்கீலாக்கி திமுகவில் போய் செட்டில் ஆகிட்டார். திமுகவில் ஏன் செட்டில் ஆகிறாருன்னா, இங்கே தான் பசை இருக்குது, இங்கே தான் அதிகாரத்துக்கு வர முடியும், இங்கே தான் எம்எல்ஏ ஆக முடியும், இங்கே தான் நம்ம பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியும். எம்ஜிஆர் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. எம்ஜிஆர் நடிக்கவும் விட மாட்டேங்கிறாரு, அரசியல்லையும் நேர்மையாக இருக்கணுங்கிறாரு. நேர்மை நேர்மை நேர்மையை பற்றி பேசுகிறாரு. இந்த நேர்மையை வச்சு ஒரு புளியங்க கூட வாங்க முடியாது. அதனால் கருணாநிதி போயிடுறாரு. கருணாநிதி கருணாநிதியுடைய சிசியன் ஆயிடுறாரு. அப்போது அண்ணா அமைச்சரவையில் பிடபிள்யூ ஹோம் டிபார்ட்மெண்ட் போலீஸ் ரெண்டையும் கேட்டு கருணாநிதி அடம் பிடிக்கிறார். ஏன் அடம் பிடிக்கிறாருன்னா, எதிர்கட்சிகளை போலீஸை வச்சு மிரட்டணும். பிடபிள்யூவில்
ம்.
எடப்பாடியும் பிடபிள்யூ ஹைவேஸ் தான் இருந்து முதலமைச்சர் ஆனார். இப்போ துரைமுருகன்கிட்ட நீண்ட காலம் ஹைவேஸ் பிடபிள்யூ இருந்தது. இப்போ பிடபிள்யூ நீர்வழி நீர் பாசனத்துறை, அதில் தான் மணல், ஆற்றுல இருக்கிற மணலை பூரா விற்கணும்.
நீர்வளத்துறை.
அப்போது இந்த கருணாநிதியை கருணாநிதி எதை அண்ணாவிடம் கேட்டு போராடி பெற்றாரோ, ஒரு வார காலம் இலாக்கா இல்லாத மந்திரியாக இருக்கார். யார்? கருணாநிதி. அண்ணா தலையில் அடிச்சுக்கிறாரு, ஏப்பா பத்திரிகைலாம் க கண்ணாமலாம் எழுத ஆரம்பிச்சிட்டான். அப்போது காங்கிரஸை சேர்ந்த மூத்த தலைவர் சிஎஸ் அண்ணாவும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அண்ணா அப்போ கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்தார். சிஎஸ் சிஎஸ்ஸை போய் பார்க்குறாரு. இந்த பைய இப்போ அமைச்சரவை பதவியவே எடுத்து பிடபிள்யூவும் போலீஸும் கேட்குறாரு. நான் என்ன பண்ணுறேன்னு தெரில. அப்போ சிஎஸ் சொன்னாராம், உங்க பின்னாடி தப்பான கூட்டம் உருவாயிருச்சு. யாரு தப்பான கூட்டம்?
தப்பான
நீ இது எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. ஆ உனக்கு நல்லவன் கெட்டவன் எல்லா பேரும் இப்போ உள்ள வந்து சேர்ந்துட்டான். ஆ இதை ரொம்ப கவனமாக நீ செய்யலைன்னா கெட்ட பேர் வந்துடும். அதுக்கு தான் நான் கவலைப்படுறேன். தெரியாமல் ஒரு அதிகாரத்துக்கு வந்துட்டோம். அண்ணா கவலைப்பட்டது. கருணாநிதி மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் நான் எனக்கு கொடுத்தா பிடபிள்யூ கொடு, போலீஸ் இல்லை பிடபிள்யூ யா பொதுப்பணித்துறை. அண்ணாவிடம் போராடி வாங்கியவர் கருணாநிதி. அதே போலதான் இந்த அமைச்சரவையில் எனக்கு பொதுப்பணித்துறை கொடுத்தே ஆகணும்னு ஸ்டாலின்ட்ட தகராறு பம்படியாக நிற்கிறார். ஏன்? அதில் தான் நிறைய கமிஷன் கிடைக்கும். ரெண்டாவது மணல் மணல் கான்ட்ராக்ட். இப்போ ஸ்டாலின் வெளிநாடு போயிட்டார். நிறுத்தி வைக்கப்பட்ட ஐந்து குவாரிகள் எங்கே கேரளா போகிறது, கர்நாடகா போகிறது, தென்காசி வழியாக போகிறது. இவர் கிளம் பிளைட்டை விமானத்தில் உட்கார்ந்தோனையும் குவாரிகள் இயங்க ஆரம்பித்து விட்டது. இப்போ நான் ரெண்டு நாளில் கதை சொல்கிறேன். முதலமைச்சரால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குவாரிகள் மீண்டும் கரிகாலனால் அதிகாரி கூப்பிட்டு, யார் முதலமைச்சர்? ஸ்டாலின் முதலமைச்சரா இல்ல துரைமுருகன் முதலமைச்சரா? முதலமைச்சரால் நிறுத்தி வைக்கப்பட்ட குவாரிகள் பிளைட் ஏறணும் ரெண்டு நாளா பல ஆயிரம் லாரிகள். எந்த கட்சியை தடுக்க மாட்டான், எல்லாம் காசு வாங்குறான். யாருக்கிட்ட?
இவருக்கு ம்
கரிகாலங்கிட்ட. நீங்க பிஜேபி அண்ணாமலைக்கு தேர்தல் நிதி கொடுக்கப்பட்டது, இதை திமுக கண்டுபிடிச்சு கேட்குது. யாரை கட்டியாரி? நாங்க திமுக அரசாங்கத்தில் மணல் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம் கரிகாலனுக்கு. ரத்தனம் ராமச்சந்திரன் உடைய பினாமி. யாரை கேட்டு நீ பணம் கொடுத்த? உங்களை யார் கொடுக்க சொன்னா? கரிகாலன் காமிச்ச இடம் துரைமுருகன். உங்க பொதுச் செயலாளர் தாங்க பிஜேபி வளர்த்துறாரு. திமுகவை அழிக்கிற பிஜேபியை மணல் கரிகாலன் யாருக்கு துரைமுருகன் சொல்லி பணம் கொடுக்கிறார். அப்போ tamilnadu குட்டிச்சவரா போனாலும் சரி, துரைமுருகன் உப்பனைக்கு ஒரு லட்சம் கோடி பதினோரு முறை காட்பாடியில் ஜெயிச்சிருக்கார். பதினோரு முறை பதினோரு முறை ஜெயிச்சு இந்த தடவை மக்கள் ஓட்டே போடலை. எட்டாயிரம் ஓட்டுல தட்டு தடுமாறி வரும்போது தோத்து போயிடுவா தெரிஞ்ச பிறகு நெஞ்ச பிடிச்சிட்டு ஸ்டாலினுக்கு போன் அடிக்கிற, தம்பி என்னை சரி பண்ணி திமுக காரரை தோக்கடிச்சிட்டான், தோத்து போயிடுவேன், எனக்கு மந்திரி சபை இல்லை, மண்ணை தேட முடியாது, ஆயிரம் லாரி போக முடியாது, ஒரு லட்சம் லாரி ஆந்திராவுக்கு போகாது, க கர்நாடகா போகாது. லண்டனில் ஹோட்டல் கட்டிட்டு இருக்கிறேன், கரிகாலனும் என் பையன் சுதீர் ஆனந்தம் ஹோட்டல்லாம் நின்று போகும். இதுதான் துரைமுருகன். தமிழ் இனத்தினுடைய திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய துரோகி. இதை இப்படி சொன்ன குடியாத்த குமரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கு திமுக. அப்போ துரைமுருகன் மீது திமுக இப்போ இந்த ஆள் எப்ப தோற்கடிக்கப்படுவார், எப்ப அந்த அரசியல் விட்டு போவார்னு திமுக எதிர்பார்த்து தான் எ.வ. வேலு மூலம் ஏவினால் தான் செய்வார் வேலு, கருணாநிதி குடும்பம் ஏவாமலை செய்வார். கலைஞர் கலைஞர் எனது தாய் புத்தகம் எழுதி ரஜினியை போய் கூப்பிட்டு, இவர் முன்னாள் கண்டக்டர், அவர் அன்னாள் கண்டக்டர். யாரு? ரஜினி முன்னாள் கண்டக்டர் கலாசுபுரத்தில், இவர் முன்னாள் கண்டக்டர் யாரு? எ.வ. வேலு. இரண்டு கண்டக்டர்களும் இரண்டு நடத்துனர்களும் என்ன பண்றாங்க? பெரிய கூட்டம், பெரிய கூட்டத்தில் ரஜினி எ.வ. வேலு சொல்லி கொடுத்து அப்படியே சொல்றாரு, பசங்கெல்லாம் பாஸ் ஆயிட்டானுங்க, நல்லா ரேங்க் வாங்கிட்டான், கிளாஸ் ரூம் விட்டே போக மாட்டேங்கிறான், கிளாஸ் ரூம் விட்டே போக மாட்டேங்கிறாங்க. அது நம்ம துரைமுருகன் ஒருத்தர் இருக்காரு, கல்ல விரல விட்டு ஆட்டுறாரியா. இதெல்லாம் திமுக குடும்பத்தினுடைய மைண்ட் வாய்ஸ். அடுத்த நாள் கலைவாணர் அரங்கில் சொல்றாரு, யார்? இளைய தளபதி. யோ எங்க ரஜினியே சொல்லிட்டாரு, கிளம்புங்கய்யா எல்லாம், எங்களுக்கு வழி விடுங்கய்யா. யாருக்கு? இளைய தலைமுறைக்கு நாங்க மண்ணு திருடணும் ஐயா, நீங்க அடிச்சதெல்லாம் போது கிளம்பு. இளைய தளபதி எதை சொன்னாலும் துரைமுருகன் கிளம்பவே மாட்டார். ஏன்னா மாணவர் தலைவராக இருந்த காலத்தில் அமிர்தமும் இவரும் நண்பர்கள். இவர் எம்ஏ படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்டாலின் பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்தார், மஞ்ச பையன் தூக்கிட்டு. என்ன பையன்? பள்ளிக்கூடம் சேடு சிலேட்டு புத்தகம்லாம் நான் அப்படி தான் போயிருக்கேன், அதனால சொல்றேன். அப்போ கருணாநிதி குடும்பத்தினுடைய ரகசியம், பரம ரகசியம், படுபாதக ரகசியம் அத்தனையும் தெரிந்தவர் துரைமுருகன். துரைமுருகனை சீண்டினால் சீண்டினால் தாங்க மாட்டான் செல்ல பேராண்டி, ஊடு போய் சேர மாட்டான். இந்த கதை தான். அதனாலதான் துரைமுருகனை பார்த்தால் கருணாநிதி குடும்பம் அச்சப்படுது. அவர் சொல்றாரு, நான் உதயநிதி காலத்திலேயே பிடபிள்யூ மண்ணு தள்ளிட்டே இருப்பேன், பிடபிள்யூ காலத்திலையும் உதயநிதி காலத்திலையும் இன்பநிதி காலத்திலையும் இன்பநிதியுடைய மகன் காலத்திலையும் குச்சி ஊண்டிட்டாக வருவேன் மந்திரி சபைக்கு. கருணாநிதி காலம், ஸ்டாலின் காலம், உதயநிதி காலம், இன்பநிதி காலம், துன்பநிதி காலம், ஐந்து தலைமுறை வந்தாலும் எந்த நிதி வந்தாலும் நான் நிதி அடித்து லண்டனில் கூட சேர்த்துட்டு இருப்பேன். எனக்கு சட்டையே அங்கே தான் தைக்கிறான் ஆளுங்க, எங்க லண்டனில். இப்படி தான் துரைமுருகன். ஆக ரஜினியை ஏற்பாடு செய்து நீங்கள் அம்பானி வீட்டில் போய் ஏற்பாடு செஞ்சு அங்கே குத்தாட்டம் போடுவார். இங்கே ஏற்பாடு செஞ்சால் யோ எல்லாம் பாஸ் ஆன பசங்கள்லாம் கிளாஸ் விட்டு வெளியே போங்கய்யா சொல்ல சொல்கிறாங்கய்யா. அதுக்கு ஒரு நான் இதை சொல்லி ஆக வேண்டும். இதுதான் இந்த தாய் நாவல். என்ன தாய்? நான் மார்க்கிம் கார்கி எழுதின ஒரு கோடி பேர் வாய்ச்ச தாய் நாவலா? ஏன் முன்னாள் கண்டக்டர் எ.வ.வேலு என்னையா தெரியும் தாயை பற்றி? கருணாநிதி என் தாய். ஆமாம், பஸ்ஸில் க போல ரைட் விசில் கொடுத்தவர் இன்னைக்கு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி வச்சிருக்காரு. அதனால அத்தனையும் டிராமா. தமிழக மக்கள் தலையில் மிளகாய் அரைப்பதோ இந்த முன்னாள் இரண்டு கண்டக்டர்கள், ரஜினி ஒரு கண்டக்டர், எ.வ.வேலு ஒரு கண்டக்டர், இரண்டு கண்டக்டர்களும் சேர்ந்து நடத்திய நாடகம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.